ஒரு குடும்பத்தில் மொத்தம் ஒம்பது குழந்தைங்க. அந்த ஒம்பது குழந்தைங்களை பாசமாக வளர்த்துக்கிட்டு வந்திருந்த அப்பாவும் அம்மாவும் ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனையினால் இன்னொரு நாட்டுக்கு வந்து தலைமறைவாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு குடும்பம் ரொம்ப நாளாக சந்தோஷமாக தான் இருந்திருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது கிறிஸ்மஸ் அன்னைக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. ஆக்சுவலாக கிறிஸ்மஸ் அன்னைக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு முதல் நாள் நைட்டு இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. அந்த ஒரு பிரச்சனையினால இவங்களோட குடும்பமே செதஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்போலேருந்து இப்போ வரைக்குமே உங்களுக்கு அந்த ஒரு குடும்பத்தை சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு தகவல் கிடச்சிச்சின்னா, ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா இருந்தால் அவங்களுக்கே இன்ஃபார்ம் பண்ணலாம் இந்த ஒரு வெப்சைட் மூலியமாக அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த ஒரு குடும்பத்தில் நடந்த அந்த ஒரு பிரச்சனை உலகத்தில் இருக்கிற எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் அஞ்சு பேர், மொத்தம் நாலு பேர் அஞ்சு பேருன்னு காணாமல் போயிருக்காங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. அப்பாவும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இவங்களை கடத்திட்டாங்களா, கொலை பண்ணிட்டாங்களா, செத்துட்டாங்களா அப்படின்னே தெரியாமல் பல குழப்பங்களோட இந்த ஒரு ஃபேமிலி போய்கிட்டு இருந்திருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, ஒம்பது குழந்தைங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி அஞ்சு பேர் மட்டும் காணாம போனாங்க, அது ஒரு பெரிய கதை. அதுக்கப்புறமா அந்த குழந்தைங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக அப்பாவும் அம்மாவும் பட்ட கஷ்டம் இதை விட பெரிய கதையாக இருந்திருக்கு. ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கும், ஏன் இந்த வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும் அப்படின்னு பல கேள்விகள் எனக்குமே கூட இந்த ஒரு கதையை பார்க்கும்போது தோணுச்சு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுகளில் வீடு எல்லாமே ரொம்பவுமே டெஸ்டடாக இருக்கும். அதாவது எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக செக் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்கிறது கிறிஸ்மஸ் டேஸ் இல்லையா, அதனால ஸ்னோ விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது வீட்டில் எல்லாத்தையுமே செக் பண்ணி எலக்ட்ரிக்கல் அது இதெல்லாம் பார்த்தே இருக்கும்போது இந்த வீட்டில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் என்ன நடந்துச்சு அப்படின்னு குழப்பம் அடைகிற வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கும் போது மக்களுக்கும் சரி அந்த குடும்பத்துக்கும் சரி ஒரு பெரிய ஷாக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ஒரு கதையில் அந்த ஒரு சம்பவம் என்னவா இருக்கும் அப்படின்னு பல பேருக்கு இப்போவுமே கூட ஒரு கேள்வி வந்திருக்கும். அந்த ஒரு வீடு அந்த ஒரு நாள் எரிஞ்சிருக்கு, கம்ப்ளீட்டாக எரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா யாரையுமே காப்பாற்றிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லையும் விழுந்திருக்கு. ஸோ அது சம்மந்தமாக தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம். ஸோ கூர்ந்து கவனிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துகளில் டிசம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது கிறிஸ்மஸுக்கு முன்னாடி நாள் இரவு, இவங்க எல்லாருமே ஜாலியாக எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு ஃபன்னாக எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரூமில் போயிட்டு தூங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தில் இருந்தது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒருத்தர் பேர் ஜார்ஜ் சாடர், அப்புறமா அவங்களோட ஒய்ஃபோட பேர் ஜென்னி சாடர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் மொத்தம் ஒம்பது குழந்தைங்க. அந்த ஒம்பது குழந்தைங்களோட சேர்ந்து இவங்க நைட்டு தூங்கலாம் அப்படிங்கிற பிளான்ல ஒவ்வொருத்தராக ஒரு ரூமில் போயிட்டு தூங்கியிருக்காங்க. தூங்குனதுக்கு அப்புறமா ஏதோ ஒரு விதத்தினால இந்த ஒரு வீட்டுக்குள்ள தீப்பிடிச்சு எரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டா வீடே தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா நிறைய பேர் அங்கே இங்கேன்னு ஓடிக்கிட்டு இருக்கிற சத்தங்கள் கேட்டிருக்கு. அதுக்கப்புறமா இந்த ஒரு வீட்டுக்குள்ள இருந்து பல பேர் வெளியே வர்றாங்க. யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அம்மாவும் அப்பாவும் நாலு குழந்தைங்களும் வெளியே வர்றாங்க. நாலு குழந்தைங்களா, மொத்தம் ஒன்பது குழந்தைங்கன்னு சொன்னீங்களே ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். எஸ், அந்த ஒரு அஞ்சு குழந்தைங்க வீட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லப்படுது. ஸோ வீட்டுக்குள்ளே அந்த ஒரு அஞ்சு குழந்தைங்க இருக்கிறனால அப்பாவுக்கு ஒரே பதட்டம், பத்தாததுக்கு இந்த நாலு குழந்தைங்களை வேற பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற பதட்டமும் இருக்கு. அம்மா இந்த பக்கம் அந்த ஒரு நாலு குழந்தைங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கும்போது அப்பா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அஞ்சு குழந்தைங்களை காப்பாற்றலாம் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சி பண்றாரு. என்ன மாதிரியான முயற்சி அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ்லேயே ஏறி போயிடலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்றாரு. பட் அந்த ஒரு ஸ்டெப்ஸுமே கூட எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா பின்னாடி ஒரு லேடர் இருந்திருக்கு, ஒரு ஏணிப்படி இருந்திருக்கு. அந்த ஒரு ஏணியில ஏறி போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது இது வரைக்குமே அந்த ஒரு ஏணி அங்கேயே தான் இருந்திருக்கு, வீடு கட்டுன நாள்ல இருந்தே. ஆனா அன்னைக்குன்னு பார்த்து அந்த ஒரு ஏணி அந்த ஒரு வீட்டில் அந்த ஒரு இடத்துல இல்லை. அதுக்கப்புறமா இவரோட வீட்டில் மொத்தம் ரெண்டு கார்ஸ் இருந்திருக்கு. அந்த ரெண்டு கார்ஸையும் எடுத்து போயிட்டு அதை அப்படியே மேலே மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஏறி அவங்களோட குழந்தைய காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல ஜார்ஜ் சோடர் முன்னாடி போறாரு. பட் ரெண்டு காருமே ஸ்டார்ட் ஆகலை. சரி ஓகே, இவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு, அவங்க ஃபயர் இன்ஜினுக்கு கால் பண்ணவே இல்லையா, இது ஒரு பெரிய எமர்ஜென்சி தானே, அவங்க ஃபயருக்கு கால் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். எஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துகள் அப்படின்னு சொல்லப்படுறது ஸ்மார்ட் ஃபோன்லாம் கிடையாது இல்லையா, லேண்ட்லைன் மட்டும்தான். அவங்களோட வீட்டில் இருந்த லேண்ட்லைனும் அப்படியே எரிஞ்சு போயிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு குழந்தைங்க நாலு பேர்ல ஒரு குழந்தை பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டுக்கு ஓடி போய் அவங்களோட ஃபோன் மூலியமா ஃபயர் இன்ஜினுக்கு கால் பண்றாங்க. லாஸ்ட் ரிங் வரைக்குமே கேட்குது, ஆனா யாருமே ஆன்சர் பண்ணல. அதுக்கப்புறமா அவங்களோட வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு கால் பண்ணி அவங்க கிட்ட சொல்லி அவங்களுமே கூட ஃபயர் இன்ஜினுக்கு கால் பண்றாங்க. பட் அங்கேயுமே கூட ஆன்சர் பண்ணல. அதுக்கப்புறமா தூரத்துல ஒரு நபர் இந்த ஒரு வீடு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத கண்டதுக்கு அப்புறமா அந்த ஒரு நபர் ஸ்ட்ரெயிட்டா டைரக்டா போயிட்டு ஃபயர் சீஃப் கிட்டே சொல்லியிருக்காரு. ஃபயர் சீஃபுமே கூட கேர்லெஸ்ஸா ஓகே நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை கிளம்ப சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவருமே கூட கிளம்பியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு ஃபயர் இன்ஜின் எங்க இருந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு வீட்டுல இருந்து நாலு கிலோமீட்டர்ஸ், எப்படி நாலே நாலு கிலோமீட்டர்ஸ் தூரத்துல தான் இருந்திருக்கு. ஆனா இந்த ஒரு வீட்டுக்கு வர்றதுக்கு மொத்தம் ஏழு ஹவர் ஆயிருக்கு. செவன் ஹவர்ஸ் எடுத்திருக்காங்க ஃபயர் இன்ஜின் இங்கிருந்து இந்த ஒரு வீட்டுக்கு வர்றதுக்கு. அதுலயுமே கூட ஃபயர் இன்ஜின் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, ஃபயர் எமர்ஜென்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்களுக்கான ட்ரைனிங்கோட முதல் படி ட்ரைனிங்கே எப்படி ரெண்டு நிமிஷத்துல ரெடி ஆகுறது அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங் தான். அப்படி இருக்கும்போது நாலு கிலோமீட்டர் தான் தூரமே அப்படின்னு இருக்கும்போது செவன் ஹவர்ஸ் தான் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா? எஸ், அதுக்கப்புறமா செவன் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வீட்டுக்கு வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு வீடோட சாம்பல் மட்டும்தான் அங்க ஒரு இடத்துல மிஞ்சி கிடக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ஜார்ஜ் சாடரும் ஜெனி சாடரும் கேட்டது என்னன்னா, என்னோட ஐந்து குழந்தைங்க எங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ஃபயர் சீஃபும் ஃபயர் இன்ஜின்ல வந்த எல்லாருமே கூட அந்த ஒரு குழந்தைகள் இருந்ததுக்கான தடயங்களை தேட ஆரம்பிக்கிறாங்க. பட் ஒன்றுமே கிடைக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது ஃபயர் சீஃப் சொன்ன ஒரு விஷயம்தான், உங்களோட குழந்தைங்களோட போன்ஸுமே கூட எலும்புகளுமே கூட எரிஞ்சு போயிருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஏழு அவர் இந்த ஒரு வீடு எரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு எலும்புகளுமே கூட எரிஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு ஃபயர் சீஃப் சொல்ல ஆரம்பிக்கிறாரு கேர்லெஸ்ஸாக. ஆனால் இவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா போன்ஸ், அதாவது எலும்புகள் அப்படியெல்லாம் எரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு இந்த ஒரு வீட்டோட ஃபயர் ரிப்போர்ட் வர ஆரம்பிக்குது. ஃபயர் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடி அந்த ஒரு வீட்டில் அந்த ஒரு இடத்துல இந்த ஐந்து குழந்தைங்களுக்கு அவங்களோட அப்பா ஆக்சுவலாக ஒரு சிமெட்ரியை கட்டி வச்சிருக்காரு, ஒரு மெமரியலே கட்டி வச்சிருக்காரு. ஏன்னா இந்த ஒரு வீட்டை இப்போ விற்கவும் முடியாது, வீடே இல்லை, அந்த ஒரு இடத்துல கிரவுண்டு மட்டும்தான் இருக்குது. அந்த ஒரு கிரவுண்டில் ஒரு சிமெட்ரியை கட்டி வச்சிருந்திருக்காரு. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஒரு ஃபயர் ரிப்போர்ட் வருது. ஃபயர் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா ஜார்ஜ் சோடர் சொன்ன ஒரு விஷயம்தான், என்னோட குழந்தைங்க இறந்து போகலை, இது சாதாரண ஃபயர் ஆக்சிடென்ட்டும் கிடையாது, கண்டிப்பாக என்னோட வீட்டை யாரோ எரிக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்னோட ஐந்து குழந்தைகளையும் யாரோ ஒருத்தர் கிட்னாப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஜார்ஜ் சோடர் கன்ஃபார்ம் பண்றாரு. ஃபயர் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா இதுக்காக எப்படி ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும்? எஸ், ஃபயர் ரிப்போர்ட்ல என்ன சொல்லுச்சு அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? ஃபயர் ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு வீடு பேட் வயரிங்னால, வயரிங்கெல்லாம் தப்பாக இருக்கிறனால வயர்ஸ் அங்கே இங்கேன்னு பட்டு அதுக்கப்புறமா நெருப்புண்டாகி இந்த ஒரு வீடு எரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலாக அந்த ஒரு வீடு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது நடந்தது கிறிஸ்துமஸுக்கு முன்னாடி நாள். அந்த ஒரு நாட்டில் அப்போது ஸ்னோ பேஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அதனால ஒரு ரெண்டு மாசங்களுக்கு முன்னாடி தான் இந்த ஒரு வீட்டில் வயரிங் எப்படி இருக்கு, பிளம்பிங் எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாத்தையுமே பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதுக்கான டெர்மினேட்டர்ஸ், அதாவது அதுக்கான எக்ஸாமினேட்டர்ஸையும் கூட்டி வந்து அதுக்கப்புறம் ரிப்போர்ட்ஸுமே கூட எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு ரிப்போர்ட்டும் பர்ஃபெக்டாக இருந்திருக்கு. அதனாலேயே ஜார்டர் ஃபேமிலியில் நம்மளோட ஜார்ஜ் சோடர் அவர்களுக்கு இந்த ஒரு நிகழ்வு கண்டிப்பாக ஒரு கிட்னாப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் கூட இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா இந்த ஒரு நிகழ்வு கிட்னாப்பாக இருந்துச்சுன்னா யாரு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருப்பா, இது எதனால நடந்திருக்கும் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு இல்லையா? அதுக்கு நம்ம இந்த ஒரு ஜார்ஜ் சோடர் அப்படின்னு அழைக்கப்படுற அப்பாவோட கதையை தெரிஞ்சிருந்திருக்கணும். அதை தெரிஞ்சுக்கலாம். இப்போதான் ஒரு பெரிய சந்தேகமே ஏற்படுது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஆக்சுவலாக இவங்க எல்லாரும் அமெரிக்காவில் இருந்திருந்தாலும் இந்த ஒரு ஜார்ஜ் சோடர் ஆக்சுவலாக அவரோட சொந்த நாடு எது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இத்தாலி. ஆக்சுவலாக அந்த ஒரு இத்தாலியிலிருந்து தப்பிச்சு வந்த ஒரு நபராக தான் இந்த ஒரு ஜார்ஜ் சோடர் இருந்திருக்காரு அமெரிக்காவுக்கு. ஸோ எதுக்காக தப்பிச்சு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு காலகட்டத்தில் இருந்த ஆட்சி அமைப்பு ரொம்பவுமே டார்ச்சராக இருந்திருக்கு, ரொம்பவுமே கொடுமை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவர் அந்த ஒரு நாட்டில இருந்து இங்கே வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான் சொல்லப்படுது. ஆனால் அவர் ஆக்சுவலாகவே எதுக்காக வந்திருப்பாரு அப்படிங்கிற ஒரு உண்மையான சாட்சியமே எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
நிறைய பேருக்கு இருந்த ஒரு சந்தேகம் தான், இவர் ஏதாச்சும் ஒரு மாஃபியா கூட சண்டைக்கு போயிருக்கலாம். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே பல நிகழ்வுகள் மாஃபியாவை தப்பாக பேசினாலே அந்த ஒரு பையனையோ அந்த ஒரு நபரையோ கொலை பண்ண பல பல சம்பவங்களை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது மாஃபியா கூட ஏதாச்சும் சண்டை பண்ணிட்டு இத்தாலியிலேருந்து இங்கே வந்திருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகமுமே கூட பல பேர் மத்தியில் இருக்குது. ஆனால் இதுக்கான சாட்சியங்கள் இல்லை. ஆனால் இது எல்லாத்துக்கும் நடுவில் ஒரு விஷயம் இடிக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கரெக்டாக ஒரு ஒரு மாதம் முன்னாடி, கரெக்டாக இந்த ஒரு சம்பவம் நடந்து ஒரு மாதம் முன்னாடி இவங்களோட வீட்டுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஏஜென்ட் வந்திருக்காரு. அந்த ஒரு ஏஜென்ட் வந்து கிட்டத்தட்ட ஆறு மணி நேரமாக ஆறு மணி நேரமாக ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அந்த ஒரு ஆறு மணி நேரம் கடந்து போனதுக்கு அப்புறமும் கூட ஜார்ஜ் சாடரும் ஜெனி சாடரும் தேவையில்லை அப்படின்னு இவரை அனுப்பி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா கடும் கோபம் கொண்ட அந்த ஒரு இன்சூரன்ஸ் ஆஃபீஸர், இந்த ஒரு வீடு கம்ப்ளீட்டா எரிஞ்சு போயிடும், கம்ப்ளீட்டா சாம்பல் ஆயிரும், உங்களோட குழந்தைகள் எல்லாமே சாம்பலா போயிடுவாங்க அப்படின்னு வீட்டு வாசல்ல இருந்து சாபம் விட்டுட்டு போயிருக்காரு. இதை சொன்னது ஒரு நெய்பர். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு இந்த ஒரு நபர் ஜார்ஜ் சாடர் அவர்கள் அவரோட ஒரு குழந்தைய ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரும்போது ஒரு நபர் தூரத்துல இருந்து கோட் சூட் பார்த்துக்கிட்டு இவங்களையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்து சந்தேகம் அடைந்த அந்த ஒரு ஜார்ஜ் சாடர் அப்படின்னு சொல்லப்படுற தந்தை இவரோட பக்கத்துல போயிட்டு கேட்கலாம் அப்படின்னு பிளான் பண்றாரு. பட் இவரோட கார்ல இருந்து இறங்கி அவரோட பக்கத்துல போகும்போதே அவர் அவரோட காரை எடுத்துட்டு கிளம்பியிருக்காரு. ஸோ அதே நாள் நைட்டு இந்த ஒரு சம்பவம் நடக்க ஆரம்பிக்குது. எப்படி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஆக்சுவலா ஜார்ஜ் சாடர் அவர்களோட ஒய்ஃபான ஜெனி சாடர் அவர்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே பார்க்கும்போது மேலே ஒரு லைட் ஆன்ல இருந்திருக்கு. அந்த ஒரு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு கீழே வந்து திரும்ப தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணலான்றதுக்கு ரூம்ல போயிட்டு தலையை வச்சு தூங்கலான்னு போயிருக்காங்க. மேலேயும் சில பல ரூம்ஸ் இருந்திருக்கு. அதனால மேல இருந்து ஏதோ ஒன்று இடிஞ்சு விழுந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்கு. அந்த ஒரு சத்தம் கேட்டதுக்கு அப்புறமா ஜெனி சாடருமே கூட பயந்து எந்திரிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் ரோல் ஆகுற மாதிரியான சில பல சத்தங்களும் கேட்டிருக்கு. பட் ஜெனி சாடர் நினைச்ச ஒரு விஷயம் தான், குழந்தைங்க இருக்காங்க மேல, அவங்க விளையாடுறாங்களே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஒரு உருண்டை சத்தம் கேட்டதுக்கு அப்புறமா லைட்டா ஃபயர் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஃபயர் ஆனதுக்கு அப்புறமா ஜென்னி சாடர் உடச்சிக்கிட்டு வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா அவங்க தலையை தூக்கி ஃபர்ஸ்ட் பார்த்தது மேலே லைட்டு எரிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ எப்படி பேட் வயரிங்காக இருக்க முடியும்? பேட் வயரிங்காக இருந்தால் ஃபர்ஸ்ட்டு கரண்ட்டு போயிருக்கணும், அதுக்கப்புறம் தான் எரியவே ஆரம்பிச்சிருக்கணும் அப்படிங்கிற சந்தேகம் இப்போ எல்லா இடத்துலையுமே நிகழ ஆரம்பிக்குது. ஸோ எஸ், அதுக்கப்புறம் தான் ஃபயர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்படி இருக்கும்போது அந்த ஒரு ஃபயர் சினேரியோவில் இன்னொரு குட்டியான டூலுமே கூட கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக இது ஒரு குட்டியான டூலா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்பவுமே பெரிய டூல் தான் அப்படின்னே சொல்லலாம். என்ன மாதிரியான ஒரு டூல் அப்படின்னு கேட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு காரோட இன்ஜினை தனியாக கலட்டி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு டூல் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து கிடைச்சிருக்கு அந்த ஒரு ஃபயர் டிட்டர்மினேஷன் நடக்கும்போது. ஸோ இந்த மாதிரியான ஒரு டூல் இதுக்கு முன்னாடி அவரோட வீட்டில் இருந்ததே கிடையாது அப்படின்னு ஜார்ஜ் சாடர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. இப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து திரும்ப போயிட்டு அந்த ஒரு மெமோரியலை பார்க்கலாம் அப்படின்னு அந்த ஒரு வீட்டுக்கு திரும்ப கட்டிக்கிட்டு வர அந்த ஒரு வீட்டுக்கு ஜென்னி சாடர் அவங்களோட கடைசி குழந்தைய கூட்டிக்கிட்டு போயிருக்காங்க. ஒரு சின்ன குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் அந்த ஒரு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ஒரு இடத்துல அந்த ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒரு குழந்தை பொம்மைன்னு நினைச்சு ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை வாயில போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு பயத்தினால ஜென்னி சாடர் டக்குன்னு தடுத்தி நோ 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 அது கூட எல்லாம் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஒரு பொருளை கையில எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது ஒரு நேபாள் பாமோட பார்ட்டு, ஒரு குட்டி பார்ட்டாக தான் இருந்திருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஜெனி சாடருக்கு ஒரு சந்தேகமே ஏற்படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதனால் அவங்க ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும் இல்லையா, ஒரு சாட்சியம் வேணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடியே இறந்து போன கோழி அப்படியும் இல்லைன்னா மாடுங்க ஆடுங்க அப்படின்னு அவங்களோட எலும்புகளை கொண்டு வந்து முடிஞ்ச வர ரொம்பவுமே ஹீட்டான ஒரு நெருப்பில் எரிச்சு பார்க்குறாங்க. பட் ஒன்றுமே சாம்பல் ஆகலை, எரிஞ்சு போயிருக்கு, சிதஞ்சு போயிருக்கு, பட் சாம்பல் ஆகலை. அப்படிங்கிறதுனால இந்த ஒரு சந்தேகத்தை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சிமெட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, சிமெட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க கிட்டேயே போயிட்டு கேட்ட ஒரு விஷயம் தான், இப்படி போன்ஸ் முடிஞ்ச வர டஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதாவது எலும்புகள் டஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிமெட்ரியில் இருந்தவங்க சொன்ன என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இரநூத்தம்பது டிகிரி செல்சியஸில் இருந்தாலும் அந்த ஒரு எலும்பு சாம்பலாக மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு வீட்டில் சில பல பிளாஸ்டிக் எரிஞ்சு போன பிளாஸ்டிக் பீசஸ் கூட கிடைச்சிருக்கு. பிளாஸ்டிக் பீசஸே எரிஞ்சு போனது பார்ட்ஸ் கிடைக்குதுன்னா எலும்பு எப்படி தூசா மாதிரி இருக்கும்? இப்படி பல திருப்பு முனைகளோட இந்த கதை போய்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நாளைக்கு அப்புறமா பேப்பர்ல சில பல குழந்தைங்க அவங்களோட ஸ்கூல்ல பண்ண அச்சீவ்மெண்ட்ஸ் வர ஆரம்பிக்குது. ஒரு நாள் ஜார்ஜ் உட்காந்து பேப்பர் ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த ஒரு போட்டோவையுமே கூட பார்க்குறாரு. அந்த ஒரு போட்டோல ஒரு குழந்தை அவரோட குழந்தை தான். அதை பார்த்து கன்ஃபர்மேஷனும் பண்றாரு. ஆக்சுவலா இந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டை யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா நியூயார்க்கில் இருக்கிற குழந்தைங்க. அதனால இவர் இந்த ஒரு இடத்துல இருந்து நியூயார்க்குக்கே போயிருக்காரு. நியூயார்க்குக்கு போயிட்டு என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு குழந்தை மைனர் அப்படிங்கிறதுனால இவர் டைரக்டா போயிட்டு பேசினா பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற ஒரு பயத்துல அவங்களோட அம்மா அப்பா கிட்ட போயிட்டு ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம், இது நம்மளோட குழந்தை தானா இல்லைன்னா வேற ஏதாச்சும் கன்ஃபியூஸ் ஆயிருச்சா அப்படிங்கிறத ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம்னு அவங்களோட அம்மா அப்பா கிட்ட பேசலான்னு போறாரு. ஆனா அவங்களோட அம்மா அப்பா கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் அங்கிட்டு இருக்கும் போதே இவர் தான் இன்னொரு நபர் அப்படின்னு கண்டுபிடிச்சதுமே இவங்களோட வீடை மூடி லாக் பண்ணிடுறாங்க. வீடை மூடி லாக் பண்ணதும் இல்லாம அந்த ஒரு ரெண்டு மூணு நாள்லயே கோர்ட் ஆர்டர் கூட வாங்கிடுறாங்க. இந்த ஒரு நபர் என்னோட வீட்டு பக்கத்துலயும் வரக்கூடாது, ஒன் கிலோமீட்டர்ஸ் அவே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோர்ட் ஆர்டரை கூட வாங்கிறாங்க.
ஆக்சுவலாக இந்த ஒரு நபரை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே வாய்ப்பில்லை. நியூயார்க்கில் இருக்கிற நபர்கிட்ட இந்த ஒரு நபர் யார் அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சிருக்கவே வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நபரை பார்த்ததுமே கதவை மூடி லாக் பண்ணிக்கிறாங்கன்னா, கோர்ட் ஆர்டர்லாம் வாங்கிட்டு வந்து இவரை தூரமாக வச்சுக்கிறாங்களா, என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் உண்டாகிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், ஏன் இந்த ஒரு விஷயத்துல சிபிஐயோ எஃபிஐயோ உள்ள வரல அப்படின்னு. எஸ், எஃப்பிஐ கிட்டையும் இந்த ஒரு கேஸ் கைமாற போயிருக்கு. ஆனால் ஃபயர் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு ஃபயர் இன்விடேஷன் ஆட்களுங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயம் எஃப்பிஐ கிட்ட போகிறத கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணியிருக்காங்க, போகவே விடலை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் ஜார்ஜ் சாடரும் ஜென்னி சாடரும் சேர்ந்து ஒரு ப்ரைவேட் இன்வெஸ்டிகேட்டரை அரேஞ்ச் பண்ணுறாங்க. இவர் கண்டுபிடிக்கிற ஒவ்வொரு விஷயமும் இந்த ஒரு கேஸில் ஒரு பெரிய திருப்புமுனை. ஸோ கூர்ந்து கவனிங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு வீடு எரிஞ்சதுக்கு அப்புறமா இது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண ஒரு ஆஃபீஸர் இருக்கார். அந்த ஒரு ஆஃபீஸர் யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்த அந்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி நபர் தான் இந்த ஒரு ஆஃபீஸர். இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டும் ஆஃபீஸரும் ஒரே ஆள் தான் அப்படிங்கிறத இந்த ஒரு இன்வெஸ்டிகேட்டர் கன்ஃபார்ம் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் தான், இந்த ஒரு ஃபயர் இன்ஜின்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஃபயர் சீஃப் கிட்ட இல்லையா போயிட்டு இவங்க ஓகே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபயர் சீஃப் தானே சொல்லியிருந்தாரு நாங்கள் வர்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த. ஆனால் ஃபயர் சீஃப் இங்கே வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஹார்ட், ஒரு இதயத்தை அந்த ஒரு வீட்டில் கண்டுபிடிச்சிருக்காரு. அந்த ஒரு இதயம் எங்கே அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு பெட்டியில் போட்டு மூடி அந்த ஒரு வீட்டிலேயே ஒரு இடத்துல புதைச்சி வச்சிருந்திருக்காரு. இந்த ஒரு விஷயம் எப்படி அவருக்கு தெரியும்? இந்த ஒரு விஷயத்த ஒரு ஃப்ரெண்டு கிட்ட அந்த ஒரு நபர் சொல்லியிருக்காரு. அதை இன்வெஸ்டிகேட்டர் இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிச்சிருக்காரு. மூணாவது அவர் இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஒரு வீட்டை ஒரு மையப்பகுதியாக வச்சுக்கிட்டு சுற்றி சில பல இடங்கள்ல இருக்கிற ஹோட்டல்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அப்படி கவர் பண்ணும்போது ஒரு ஹோட்டல்ல ஒரு ரிசப்ஷனிஸ்ட் சொன்ன விஷயம் தான், நான் இந்த குழந்தைங்களை பார்த்தேனே அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, யார் இவங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அந்த ஒரு ரிசப்ஷனிஸ்ட் சொன்ன விஷயம் தான், நான் பார்த்தேன், அதுல இருக்கிற ஒரு சின்ன குழந்தை ரொம்பவுமே கியூட்டா இருந்துச்சு. அந்த ஒரு குழந்தைகிட்ட நான் பேசக்கூட ட்ரை பண்ணேன், பட் அவங்க பேச விடலை அப்படின்னு சொல்லி. பேச விடலையா, அவங்களா, யாரு அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அந்த குழந்தைங்க கூட வந்திருந்தாங்களே அவங்க தான் பேச விடலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி சொல்லும்போது இவர் கேட்ட ஒரு விஷயம் தான், அவங்க கூட ஆளுங்க இருந்தாங்களா, யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்னு கேட்கும்போது, ரெண்டு பேர் கிடையாதுங்க, நாலு பேர் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணுங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறமா இவங்களுக்கு இது ஒரு கிட்னாப் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்ஃபர்மேஷன் உள்ள வந்திருந்தாலும் இதுல நிறைய திருப்பங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் ஜார்ஜ் சாடரும் இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரும் ஒரு பைத்தாலஜிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து இந்த ஒரு வீட்டில் அந்த சொன்ன இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. எஸ், அந்த ஒரு ஹார்ட் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட இடத்த தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்டி பார்க்கும்போது அந்த ஒரு இடத்துல ஹார்ட் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் இருந்திருக்கு, நாலு பாகங்கள் இருந்திருக்கு. என்ன மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு முதுகெலும்பு, ஒரு நடு முதுகெலும்போட நாலு பாகங்கள் அந்த ஒரு இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஒரு நாலு பாகங்களையும் எடுத்து போய் லேப்ல கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு நாலு பாகங்கள் யாரோடது அப்படின்னு செக் பண்றதுக்காக. அப்போ லேப்ல இருந்து கிடைச்ச ஒரே ஒரு ரிப்போர்ட், பதினாறு டு பதினெட்டு வயசு உள்ள ஒருத்தர் தான் இந்த ஒரு முதுகெலும்புக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கப்புறமா பேட் லக், அந்த ஒரு குடும்பத்துல காணாம போன அந்த ஒரு அஞ்சு குழந்தைங்கள்ல மூத்த நபரே பதினாலு வயசு உள்ள ஒரு குழந்தை தான். இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஒரு எலும்பு எந்த ஒரு இடத்துலையும் எரியலை. இப்படி இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் இது ஒரு ஜார்ஜோட வீடு, அவரோட வீடு அப்படிங்கிறதுனாலயே எல்லாரும் ஜார்ஜை சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு நாலு முதுகெலும்பு இவர் தான் யாரையாச்சும் கொலை பண்ணிட்டு வந்து புதைச்சி வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் ஏற்படுது. பட் எஸ், இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கப்படுது. அந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிக்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இவர் ஒரு மெமோரியல் கிரியேட் பண்றதுக்காக பல இடங்கள்ல இருந்து மண்ணுகளை இறக்கியிருக்காரு இல்லையா, அந்த ஒரு மண்ணுல இருந்து தான் அந்த ஸ்பைனல் பார்ட்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கன்ஃபர்மேஷனுமே கூட கிடைச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜார்ஜ் சாடர் இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன்ல நடந்த எல்லா ரிப்போர்ட்டையும் எடுத்துக்கிட்டு எல்லா ப்ரூஃபையும் எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்ல பல நாள் இந்த ஒரு கேஸ் இழுத்துப்பட்டு போய்கிட்டு இருக்கு. ஆனா எல்லா நாளைக்கும் அப்புறம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் தான், இதுக்கு மேலேயும் இந்த ஒரு கேஸை குழப்ப வேணாம் அப்படின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து இந்த ஒரு கேஸை மூடி வச்சிடுறாங்க. ஸோ இந்த ஒரு கேஸ் ஹோப்லெஸ். ஆனாலுமே கூட அந்த ஒரு ஃபேமிலிக்கு இந்த ஒரு கேஸோட நம்பிக்கை விட்டு போகலை. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் இருக்குது, என்னோட குழந்தைகள் கடத்தப்பட்டிருக்கு, இப்போ கூட லேட் கிடையாது, நீங்கள் யாராச்சும் கண்டுபிடிச்சிங்கன்னா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் ரொம்பவுமே பிரபலமான ஒரு இடத்துல ஒரு செவரில் கிட்டத்தட்ட ஒரு பெரிய போர்டே, ஒரு பெரிய கட் அவுட்டே வரைஞ்சு அடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்களுமே கூட இப்பயுமே கூட அவங்கள பற்றி ஏதாச்சும் ஒரு சின்ன தடயம் இருந்தாலும் கீழே இருக்கிற இந்த ஒரு வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இப்போ வரைக்குமே சொல்லிக்கிட்டு வராங்க. இதில் இப்போ யார் உயிரோடு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த ஒரு ரெண்டு வயசு குழந்தை தான் இப்போ வரைக்கும் உயிரோடு இருக்குது. அவங்க தான் இந்த ஒரு வெப்சைட்டை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு வெப்சைட்குள்ளே போயிட்டு நம்மளால் தகவலும் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதனாலேயே இந்த ஒரு கேஸ் இன்னமும் மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. எந்த ஒரு இடத்துலையுமே தடயங்களுமே கிடையாது, இன்னும் சால்வும் செய்யப்படலை. என்னதான் இந்த கேஸ் க்ளோஸ் செய்யப்பட்டிருந்தாலும் பல பேருக்கு பல சந்தேகங்கள் இருந்திருக்கு. சாட்சியங்கள் இல்லாத சில பல விஷயங்களுமே கூட இவங்கனால சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்சுவலாக என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இருபது வருஷங்களுக்கு அடுத்து இவங்களுக்கு ஒரு போஸ்ட் கார்டு வருது. அந்த ஒரு போஸ்ட் கார்டுல இருந்து ஜென்னி சாடர் ஒரு ஃபோட்டோவை வெளியே எடுக்கிறாங்க. வெளியே எடுக்கும்போது ஜார்ஜ் சாடர் அந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்டு இது நம்ம பையன் லூயிஸ் அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலா அஃப்கோர்ஸ் அந்த ஒரு பையன் தான் இந்த ஒரு ஃபோட்டோவில் இருந்திருக்கான். அந்த ஒரு பையன் காணாமல் போகும்போது ஒம்பது வயசு, இந்த ஒரு நபர் இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஃபோட்டோவை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுலையுமே கூட ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு ஃபோட்டோவோட பின்னாடி எழுந்திருந்த அந்த ஒரு தகவல் தான். அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, Louis Sodder, I love my brother Frankie, little boys A nine zero one three two or three five. இப்படி ஒரு விஷயம் தான் அந்த ஒரு ஃபோட்டோக்கு பின்னாடி எழுதியிருக்கு. ஆனால் இது எங்கேருந்து வந்துச்சு, யார் அனுப்புனா அப்படிங்கிற க்ளூஸே கிடையாது. பட் அந்த ஒரு லெட்டரில் ஒரு ஸ்டாம்ப் இருந்திருக்கு. அந்த ஒரு ஸ்டாம்ப் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கென்டக்கி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு நாட்டிலிருந்து தான் வந்திருக்கு. ஸோ கென்டக்கி நாட்டுக்குமே கூட ஜார்ஜ் ஃப்ளைட் வழியாக போயிட்டு அந்த ஒரு நபரை தேடி பார்க்குறாரு. பட் கிடைக்கல, அவருக்கு ஹோப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு அன்னோன் நபர்கிட்ட இருந்து இதே மாதிரி அவங்களோட பொண்ணு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த ஒரு லெட்டரை பார்த்ததுக்கு அப்புறமா இவர் கையில் காசும் இல்லை. ஏன்னா பல இடங்களுக்கு பறந்து தேடி ரொம்பவுமே டயர்ட் ஆயிட்டாரு, பிரேக் ஆயிட்டாரு, காசே இல்லை அவரோட கையில். அப்படிங்கிறதுனால அந்த ஒரு நாட்டுக்குமே கூட அவரால் போய்க்க முடியல. எஸ், அந்த ஒரு ஸ்டாம்பை வச்சு தான் இவர் அந்த ஒரு நாட்டையும் கண்டுபிடிச்சிருக்காரு. பட் அந்த ஒரு நாட்டுக்கு போய்க்க முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஒரு இன்வெஸ்டிகேட்டரை அந்த ஒரு நாட்டிலேயே ஹையர் பண்ணி தேடி பார்க்க சொல்லியிருக்காரு. ஆனால் இவர் ஹையர் பண்ணி பத்து வருஷத்துல அந்த ஒரு இன்வெஸ்டிகேட்டர் இந்த ஒரு கேஸை கண்டுபிடிக்காமலே இறந்து போயிடுறாரு. இப்படி இருக்கும்போது ஜார்ஜ் சாடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுகளில் இறந்து போயிடுறாரு. ஜென்னி சாடருமே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுகளில் இறந்து போயிடுறாங்க. நான் சொன்ன மாதிரியே அவங்களோட கடைசி குழந்தையான அந்த ஒரு ரெண்டு வயசு குழந்தை, இந்த ஒரு கதையில இருந்த அந்த ஒரு ரெண்டு வயசு குழந்தை தான் இப்போ உயிரோட இருக்காங்க. அவங்க இப்போ வரைக்குமே கிட்னாப் பண்ண அவங்களோட சகோதரர்களை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க இறந்திருந்தாலும் சரி அவங்களோட க்ளூஸ் தேடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த இது வரைக்கும் அவங்க தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸில் படங்களில் கூட இந்த மாதிரியான ஒரு சீரியல் கில்லர் ஸ்டோரி தேட்டுப்பட்டிருப்போம். அப்படியும் இல்லைன்னா சில சில இடங்களில் ட்விஸ்ட் வந்திருக்கும். இந்த மாதிரி பல ட்விஸ்ட்டு இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ஒரு ஸ்டோரி தான் நம்ம இன்னைக்கு பார்த்தோம். Jingle bell jingle bell jingle all the way அப்படின்னு எல்லா இடத்துலையும் மணி சத்தங்களாக கேட்டுக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு இரவுக்கு முன்னாடி இரவு டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல ஒம்பது குழந்தைங்களோட குடும்பமாக சந்தோஷமா இருந்த ஒரு ஃபேமிலி. அந்த ஃபேமிலியில அந்த ஒரு இரவு நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தினால அந்த ஒரு வீடே எரிஞ்சு போயிருக்கு. எரிஞ்சு போன வீட்டில இருந்து நாலு குழந்தைகள் பாதுகாக்கப்பட்டிருக்காங்க. ஆனா ஐந்து குழந்தைகளை காணோம். ஸோ அந்த ஒரு ஐந்து குழந்தைகள் எங்க போனாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா அந்த ஒரு எரிஞ்சு போன வீட்டில இருந்து ஒரு தடயங்களும் இல்லை. ஸோ இதனாலேயே அந்த ஒரு பேரண்ட்ஸ் இவங்களை கடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வர்றாங்க. ஆனா சாட்சியங்கள் கிடையாது. ஸோ என்ன நடந்திருக்கும், அந்த அஞ்சு பேருங்க அப்படின்னு பல கேள்விகளோட பல திருப்பு முனைகளோட ஒரு கதையை கொண்டு வந்திருக்கேன். தொடர்ந்து பேசலாம்.